அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம உடல் வலிமையை தரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய கம்பை வச்சு ஒரு அருமையான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதை ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் வந்து கம்பு, அதை வந்து நம்ம உள்ள ஆட் பண்ணிக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் இட்லி அரிசி, இதோட கூடவே வந்து அரை டம்ளர் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து வெந்தயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம வந்து ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. மூழ்கிற அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு 5 ஹவர்ஸ் ஊறட்டும். 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ கரெக்டாக ஒரு 5 ஹவர்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், கம்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை நம்ம அரைக்கலாம். கிரைண்டரில் வந்து இப்போ நாங்கள் இட்லி அரைச்சிருந்தோம். இப்போ அதிலே வந்து நான் இன்றைக்கி இப்போ ஊற வச்ச கம்பு இட்லிக்கும் வந்து நம்ம அரைக்க போகிறோம். நான் கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் சேர்க்கலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் போடுறது மூலமாக அடியில் வந்து சிக்கிக்காமல் இருக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊறின எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இட்லி அரிசி, கம்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து அப்படியே லேசாக தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு சைடையும் வந்து அப்படியே நம்ம வலிச்சு விட்டுக்கலாம். சைடில் வந்து சம்டைம்ஸ் ஒட்டி இருக்கும் அரையாமல். அதனால் அப்பப்போ தண்ணியை தெளித்து தெளித்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், எல்லாமே நல்லா அரைஞ்சி வந்துடுது. கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எப்படி இட்லி மாவு கரைப்போமோ அந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கிரைண்டரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மாவு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம வலிச்சிடலாம். மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வலிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். நல்லா கையை வச்சு தட்டி தட்டி கலந்துக்கோங்க. உப்பு வந்து எல்லாத்தோட சேர்ந்து வரட்டும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு 10 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த கம்பு மாவு எவ்வளோ அருமையாக மேலே அப்படியே பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா பொங்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கம்பு மாவு வந்து நம்ம உடனே இப்போ கம்பு இட்லி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு வந்து இப்போ இட்லிக்கு நம்ம ஒரு சைட் டிஷ் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி பார்த்துடலாம். சைட் டிஷ்க்கு ஒரு சூப்பரான சட்னி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம்.
கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இட்லி கன்சிஸ்டன்சியில் சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ அதில் பாருங்கள், நான் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி ஒரு 6 வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கிற கடலைப்பருப்பை பொறுத்து நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா நிறம் மாதிரி வரணும். அதே மாதிரி வரமிளகாயும் வந்து நல்லா வறுபடணும். வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து லேசாக செவந்து வர ஆரம்பிக்கும் போதே இதில் வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு தன்மை வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட புளியை சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க புளியை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. பருப்பு வந்து வறுபட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலே நம்ம வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தேங்காயை வந்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். தேங்காயில் உள்ள அந்த ஈரத்தன்மை வந்து போகணும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. தேங்காவோட அந்த ஈரப்பதம் வந்து போகிற அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போது நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகட்டும். நம்ம வறுத்தது கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு, வரமிளகா, புளி இந்த மூணையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு சுற்று சுற்றிட்டோம். இப்போ இதில் நம்ம அந்த தேங்காய் துருவலையும் உள்ளே சேர்த்துடலாம். வதக்கின தேங்காய் துருவலையும் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தை தாளித்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆகிடுது. இட்லி பிளேட் எல்லாத்துலேயும் பாருங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த மாவு வந்து எல்லா குழியிலையும் நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். இட்லி வந்து ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்ப ஹெல்த்தியான இட்லி. எல்லா குழியிலையும் ஆட் பண்ணிவிடுங்க. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பிளேட்டாக இறக்கிற வேண்டிதான். நாங்கள் வந்து இன்றைக்கி 3 தட்டு இட்லி விட்டுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். மொத்தமாக 18 இட்லி. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு 10 நிமிஷம் எல்லாமே வேகட்டும். நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
இட்லி பிளேட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து வெளியே வச்சுட்டோம். இப்போ அந்த பிளேட் வந்து கொஞ்சம் கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக நம்மளோட கம்பு இட்லி ரெடியாக இருக்குது அப்படின்னு.
அந்த அளவுக்கு நல்ல இட்லி சாஃப்டாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதே ரேஷியோவில் ஊற போட்டு இந்த மாதிரி புளிக்க வச்சு அரைச்சி பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். இதே மாதிரி நம்ம எல்லா இட்லியுமே எடுத்துடலாம். இன்னொரு இட்லி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அதுவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இட்லி வந்து உள்ளே நல்லா வெந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
இந்த கம்பு இட்லிக்கு நம்ம ரெடி பண்ண இந்த கடலைப்பருப்பு சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.